காலையில் எந்திரிச்ச உடனே நீ எனக்கு ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. வீட்டிலேருந்து ஸ்கூல் வர வரைக்கும் நீ என்னையே யோசிச்சுட்டு வரணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. கிளாஸில் டீச்சர் லெசன் நடத்தும் போது கூட நீ கவனிக்கக்கூடாது, என்னையே பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாம் போயிடுவாங்க, ஆனால் நீ போகக்கூடாது. என் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. ராத்திரி நீ தூங்கக்கூடாது, என் கூடயே ஃபோன் பேசிகிட்டு இருக்கணும். ஏன் ஃபோன் அப்படி ஒரு வேளை நீ தூங்கிட்டேன்னா வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல, லவ் பண்ணுறல்ல. ஏன் இப்படி பண்ணுற? என் வாழ்க்கையில் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுற. ஏன் என்னை புரிஞ்சிக்கலையா, இல்லை புரிஞ்சிக்காத மாதிரி நடிக்கிறியா? சில நேரத்தில் என் மனசுக்கு நெருக்கமாக என்னை சந்தோஷப்படுத்துகிற, சில நேரத்தில் என்னை விட்டு விட்டு போய் விலகி காயப்படுத்துகிற. ஏன் இப்படி செய்கிற? உங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீ உருப்படாதவன், எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீ பொறுப்பு இல்லாதவன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நீ நல்லவனாக தெரிஞ்ச? ம் எதுக்கு என்னை பைத்தியக்காரி மாதிரி புலம்ப வச்சு பார்க்குற? என் வாழ்க்கையில் குறுக்க வந்து ஏன் டார்ச்சர் பண்ணுற? சொல்லு சொல்லு பூபதி, சொல்லு.
காலையில் எழுந்திரிச்ச உடனே நீ எனக்கு ஃபோன் பண்ணி எழுந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. வீட்டிலேருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தியா, அந்த கேப்பில் கூட என்னையே யோசனை யோசனை பண்ணிகிட்ருக்கணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. கிளாஸில் டீச்சர் கிளாஸ் எடு கிளாஸ் எடுக்கும்போது கூட நீ கிளாஸை கவனிக்கக்கூடாது, என்னையே பார்த்துட்ருக்கணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடித்த உடனே எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, ஆனால் நீ போகக்கூடாது, என் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. ராத்திரி நீ தூங்கக்கூடாது, என் கூடவே ஃபோன் பேசிகிட்டு இருக்கணும். ஒரு வேளை நீ தூங்கிட்டேன்னு வையேன், அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுறல்ல. ஆ லவ் பண்ணுறல்ல. ஏன் இப்படி என் வாழ்க்கையில் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுற? என் மனசை புரிஞ்சிக்கலையா, இல்லை புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி நடிக்கிறியா? சில நேரம் என் வாழ்க்கை என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நெருக்கமாக வந்து சந்தோஷப்படுத்துகிறேன், சில நேரம் என்னை விட்டு விலகி விலகி போய் காயப்படுத்துகிறேன். ஏன் இப்படி பண்ணுற? உங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நீ உருப்படாதவன், எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நீ பொறுப்பு இல்லாதவன். எனக்கு மட்டும் ஏன் நல்லவனாக தெரிஞ்ச?
எதுக்கு போய்
எதுக்கு என்னை பைத்தியக்காரி மாரி புலம்பு வச்சு வேடிக்கை பார்க்குற? எதுக்கு என் வாழ்க்கையில் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுற? சொல்லு பூபதி, சொல்லு. தேனு, ஊரில் எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமாடா?
அவங்க கிடக்குறாங்கம்மா, அவங்கள பற்றி நல்லாவே தெரியும்.
எப்படி இதெல்லாம் தாங்கிக்கிற? என்னால் கூட முடியல.
இதெல்லாம் பற்றி யோசிக்கிற நேரம் இல்லைம்மா. ஊரில் வேலை வெட்டி இல்லாதவன் தான் அடுத்தவன் முதுகை எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பான். முதுகு பின்னாடி எட்டி பார்த்தோன்னா ஏன் அடுத்து நம்ம முன்னாடி போகவே முடியாது.
சரி விடு, பார்த்துக்கலாம்.